அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி முக்கியமான வேலையை செஞ்சு வச்சுட்டாருங்க என் ஹஸ்பண்ட். மூணு பன்னீர் ரோஸ் நம்மக்கிட்ட இருந்தது. அதில் ரெண்டு இந்த சம்மரில் காஞ்சிடுச்சு. எனக்கு மனசு வருத்தமாக இருந்தது. இன்றைக்கி இன்னும் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அப்படியே ஜாதி பூக்களும் காஞ்சிடுச்சு. எனக்கு ஜாதி பூ எப்போவுமே ராசி இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது செடிக்கு மேலே பத்து வருஷத்தில் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா வரும், ஒன்று காஞ்சிடும். இல்லையா ஏதாவது ஒரு காரணத்தில் நம்ம களை செடிகள் பிடுங்கும்பொழுது அதையும் தவறுதலாக பிடுங்கிடுவாங்க தோட்டக்காரங்க வந்து. இந்த மாதிரியே வந்து நிறைய செடி என் தரைத்தோட்டத்தில் வச்சு வச்சு நான் வந்து ஃபெயிலியர் ஆகி மாடி தோட்டத்துலேயும் இது வந்து பத்தாவது செடி. இது நல்லா பூக்குறாங்க, அப்புறம் அப்படியே கருகி போயிட்டு வேஸ்ட் ஆகிடுறாங்க செடி. என்ன காரணம்னு மட்டும் எனக்கு தெரியல. இந்த ஜாதி வந்து எனக்கு ரொம்ப டஃப் கொடுக்குது. அதே மாதிரி மினியேச்சர் செம்பருத்தி காஞ்சி போச்சுங்க. நிறைய செம்பருத்தி இந்த வருஷம் தான் எனக்கு காஞ்சிடுச்சு. இது வரைக்கும் எனக்கு செம்பருத்தி செடி என் மாடி தோட்டத்தில் காஞ்சதே கிடையாது. என்ன காரணன்றது ஒரே ஒரு விஷயத்தில் நான் தவறு பண்ணிட்டேன். அந்த தவறால் தான் வந்து என்னுடைய எல்லா செடிகளும் காஞ்சிடுச்சு. ஒரு செடியில் ஃபங்கஸ் வந்திருந்த மாதிரி இருந்தது. மஞ்சள் கலர்லேயும் வெள்ளை கலர்லேயும் அப்படி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக வந்து மொட்டு மொட்டாக அந்த காம்புங்கள்லாம் இருந்தது. அதை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அடுத்தடுத்து எல்லா செடிகள்லேயும் வந்து அந்த ரோலை வச்சுருந்த அத்தனை செடியும் வேஸ்ட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து செடிக்கிட்ட போயிருக்கும். கடைசியாக தான் நான் நினச்சேன், ஐயோ நம்ம அடியோடு வெட்டி விட்டுருக்கலாமே, தவறு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு. அதனோட விளைவாக எனக்கு மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி மினியேச்சர் செம்பருத்தி நான் போகலங்க, ஹஸ்பண்ட் தான் போனார். அப்படியே அதுலேயே அடுக்கு செம்பருத்தி பூக்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்ததுன்னு ஒரு பிங்க் கலரில் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி தாங்க இந்த செடியில் ரெண்டு பூக்கள் பூத்துருக்கு. எப்போவுமே ஒரே பூக்கள் தான் பூக்கும், ஆனால் டெய்லி பூத்துட்ருக்கோம். முதல் தடவையாக ரெண்டு பூக்கள் பூத்துருக்கு. அதே மாதிரி பட்ரோஸ் எக்கச்சக்கமான செடிகள் வந்தாச்சு. கட்டிங்ஸ் கொடுக்க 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 பூக்களும் செடிகளும் நல்லா வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி கூட நான் கட்டிங்ஸ் செடி கட்டிங்ஸ்லாம் எடுத்திருந்தேன். மறுபடியும் ஆஃபீஸில் ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. நான் மறந்துட்டு ஒருத்தருக்கு கொடுத்துட்டேன், இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு இன்றைக்கி எல்லாமே எடுத்திருக்க கட்டிங்ஸ்லாம் அவங்களுக்கும் கொடுத்து அனுப்பிடலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பாருங்கள், பட்ரோஸ் வந்து எக்கச்சக்கமான பட்ரோஸ், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பூக்களுக்கு மேலே பட்ரோஸ் கிடச்சாங்க ரெண்டு செடியில். அதே மாதிரி இன்றைக்கி சிகப்பு கலர் பட்ரோஸ் பூத்திருந்தாங்க. சிட்ரல்லா பூக்கள் ஒன்று பூத்திருந்தாங்க. ஃபஸ்ட் டைமு இப்போ பட்ரோஸ் இந்த சீசனில் சிகப்பு கலர் இன்றைக்கி தான் முதல் பூங்க ரெண்டு செடியில். அதே மாதிரி இன்றைக்கி சிகப்பு கலர் பட்ரோஸ் பூத்திருந்தாங்க. சிட்ரல்லா பூக்கள் ஒன்று பூத்திருந்தாங்க. ஃபஸ்ட் டைமு இப்போ பட்ரோஸ் இந்த சீசனில் சிகப்பு கலர் இன்றைக்கி தான் முதல் பூ பூத்திருந்தாங்க.
அப்படியே எல்லாத்தையும் பறிச்சுட்டு நம்ம அன்னைக்கு கொஞ்சம் நீர் உரங்கள் கொடுத்துருந்தேன். நான் வந்து முட்டை ஓடு முட்டை வேக வச்சுருந்தது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நாள் வச்சுருந்தேன். அதுலேயே நேற்று வெஜிடபிள் வேஸ்ட்டு தண்ணி இருந்தது. சேர்ந்து இன்றைக்கி ஒன் is to டென்னுன்ற ரேஷியோவில் செடிங்களுக்கு கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் பெரிய செடிகளுக்கு மட்டும்தான் கொடுத்துருந்தேன் செம்பருத்தி பூக்கள் செடி, மற்ற செடிகளுக்கெல்லாம் கொடுக்கல. இந்த செம்பருத்தி செடி இது ஹைப்ரிட் செம்பருத்தி செடி. அந்த பூக்கள் வந்து நம்ம மொட்டுக்கள் வந்தாச்சு. ஆனால் இலைகள் கருகி போயிட்டுங்க. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பூக்கள் எல்லாம் பறித்த பூக்களை வரிசைப்படுத்தி வச்சுருக்கோங்க. இன்றைக்கி அறுவடையில் ஒரு பெரிய கத்திரிக்காய் ஒன்று கிடச்சாங்க.